Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. அதாவது லிங்குசாமி அவர்களோட திருப்பதி பிரதர்ஸ்க்கும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சொல்கிற கமல் நிறுவனத்துக்கும் இந்த பிரச்சனை இப்பொழுது வெடித்து சிதறி இருக்கிறது. தயாரிப்பாளர் சங்கத்தில் புகாராக போயிருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிங்குசாமி உங்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமா உலகத்துக்கு வந்தவர். ரொம்ப ரொம்ப பணம் சம்பாதிச்சு தன்னுடைய சகோதரனோட சுபாஷ் சந்திர போஸுடன் இணைந்து திருப்பதி பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பித்து தான் இயக்கிற படங்கள் மட்டுமல்லாமல் வெளியில் இருக்கவங்களுக்கும் பல வாய்ப்புகளை கொடுத்தவர். அவர் தான் கோலி சோடாலாம் பண்ணார், அப்புறம் பையா பண்ணார், வேட்டை பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் அவங்க வந்து பண்ணாங்க. கும்கிலாம் அவங்க படத்தில் நல்லா ஹிட் ஆச்சு. இப்படி திருப்பதி பிரதர்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷனும் படம் தயாரிப்பிலும் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவர்களுக்கு வந்து சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்றது தான் கமலோட இன்ட்ரடியூஸ் கிடைக்குது. கமலை வைத்து ஒரு படம் பண்ணலான்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவுட் ரேட்டாக 30 கோடி ரூபா தந்துடுறோம், 30 கோடி ரூபா கமல் கொடுத்துடணும். அவர் வந்து வெளிநாட்டு உரிமையை கமலை எடுத்துப்பார், சேட்டலைட்டு போன்ற எஃப்எம்எஸ் அந்த உரிமைகள்லாம் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து அவுட் ரேட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தம வில்லன் கதையை வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி லிங்குசாமி அவர்கள் வந்து கமல் சொன்ன ஒன்லைன் ஒன்று பிடிச்சிட்டு போய் அந்த கதைக்காக தான் அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. எவ்வளோனா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 10 கோடி அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 30 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. ஆனால் திரு கமலஹாசன் அவர்கள் வந்து திடீர்னு வந்து இல்லை, இந்த கதை வேணாம், இந்த கதை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது பட்ஜெட்டு, நான் வந்து வேறு கதை சொல்கிறேன்னு சொல்லி உத்தம வில்லன் கதையை வந்து அவர் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. அதற்கு லிங்குசாமி தரப்பு தயாரிப்பான திருப்பதி பிரதர்ஸ் வந்து மறுத்திருக்காங்க. இல்லை சார், நீங்கள் ஒரு கதையை சொல்கிறீங்க, இப்போ வேறு கதையை சொல்கிறீங்க, இது வேணாம் சார், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுக்கிறோம், டோட்டலாக இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் போட்டு எடுக்கிறோம், ஊரில் உள்ள ஃபினான்ஷியல்லாம் வட்டியெல்லாம் வாங்கி தான் இந்த படத்தை எடுக்கிறோம்னு சொல்கிறப்ப அப்போ கமல் ஒரு உறுதிமொழி கொடுக்குறாரு, இல்லை இந்த படத்தில் வந்து நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி நஷ்டமாச்சுன்னா நான் வந்து இதே பட்ஜெட்டில் இன்னொரு படத்தை உங்களுக்கு நான் வந்து நடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாகவும் கொடுக்குறாரு, வாய்மொழியாகவும் சொல்கிறாரு. சம்மந்தமே இல்லாமல் அந்த உத்தம வில்லன் படத்தை ரமேஷ் அரவிந்தை கொண்டு வந்து டைரக்ட் பண்ண வைக்கிறாரு. உத்தம வில்லன் படத்தில் பேருக்கு தான் ரமேஷ் அரவிந்த் வந்து டைரக்டர். ஆனால் படத்தை முழுசாக கமல் தான் இயக்கியிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கமலோடைய டச் அங்கே ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து சந்தான பாரதி பேரை போட்டுட்டு கமல் எல்லா படத்தையும் இயக்குறாரோ அதே மாதிரி தான் இதுவும். இதில் வந்து அவருக்கு பிடித்தமான அவர் வாழ்வியலில் முன்னேற்றம் வைத்து வைத்த கே விஸ்வநாத் அவர்களையும் திரு பாலச்சந்தர் அவர்களாம் நடிக்க வச்சிருப்பார். அவருக்கு பிடித்த மிக நடிப்பு ராட்சசின்னு சொல்லுகிற நடிகை ஊர்வசியை வந்து ரீலோட் பண்ணியிருப்பார். ஆண்ட்ரியா ஜெயராமன் சொல்லி அவருடைய சர்க்கிள். இப்போ கமலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் இருக்கும், சினிமா சர்க்கிள். அந்த சர்க்கிள் உள்ள பீப்புள் எல்லாம் அந்த உத்தம நடிக்க வச்சிருப்பார். நாசர் ஞான இவர் நம்ம மதுரையை சேர்ந்த பேராசிரியர் ஞானசம்பந்தம் சார், நாசர் சார், சண்முகராஜன், இப்படி இதெல்லாம் வந்து அவங்களுடைய ரசிகர் பட்டத்தில் கமலை மிகவும் ரசிப்பவர்கள். அவர்கள் வந்து எல்லா படத்துலையும் கமல் வாய்ப்பு கொடுப்பார். அந்த படம் நம்ம சொன்ன மாதிரியே மிகப்பெரிய லெவலில் வந்து ஹிட் ஆகும்னு நினச்சின்ற வேலையில் ஜிப்ரன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார். மியூசிக்கு பெரிய லெவலாக போகலை, கிட்டத்தட்ட பெரிய லெவலான்னு போகல, அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு அந்த படம். சேட்டலைட்டும் பெருசாக விற்கல, எஃப்எம்எஸ் பெருசாக விற்கல. மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி லிங்குசாமி பிரதர்ஸ் சந்திச்சு ஒட்டுமொத்தமாக திருப்பதி பிரதர்ஸே மூடுற மாதிரி வந்து செக் மோசடி வழக்கெலாம் வேறு போட்டாங்க. அவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய தம்பி மேலே வழக்கு, லிங்குசாமி மேலே வழக்கு, வாரண்ட்லாம் அதில் இஷ்யூ ஆச்சு. அதுலேருந்து மீள முடியாமல் இருக்கிறப்போ ஒவ்வொரு வருடமும் கமல் வந்து கன்வின்ஸ் பண்ணினே இருக்காரு, நான் அடுத்த வாட்டி கால் ஷீட் கொடுத்துட்றேன், அடுத்த வாட்டி கால் ஷீட் கொடுத்துட்றேன் கொடுத்துறேன்ட்டு கிட்டத்தட்ட 9 வருடங்களாக திருப்பதி பிரதர்ஸ்க்கு அந்த நஷ்டத்துக்கு ஈடு கட்டுறதுக்கான கால் ஷீட் கமல் தரவில்லை. எங்களை 30 கோடி ரூபாய் வாங்கி நாங்கள் சொன்ன கதைக்கு அவர் படமாக்காமல் உத்தம வில்லனை கதையை படமாக்கி அவருடைய சொந்த நோக்கில் எங்கள் பணத்தை வந்து பயன்படுத்தி கொண்டார். அதனால் தயாரிப்பாளர் சங்கம் இதில் தலையிட்டு ஒன்று 30 கோடி ரூபாய் எங்களுக்கு வட்டியுடன் திருப்பி வாங்கித்தாங்க, இல்லை கமலுடைய கால் ஷீட் வாங்கி எங்கள் படத்தை தொடங்கிறதுக்கான வழியை சொல்லுங்கன்னு சொல்லி இன்றைக்கு புகார் வெளியே வந்து விட்டது. அதுதான் வந்து பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு தான் என்ன நினைக்கிறோம், இப்போ வந்து ஒரு டெக்னீஷியனாக கமல் சார் நான் எப்படி பார்க்குறேன்னா, தன்னுடைய மனதில் தோன்றிய கதையை படமாக்குறது வந்து அடுத்தவனுடைய பணத்தை வாங்கி அதில் டெஸ்டிங்காக கதாக்கிறத முதல்ல இது மாதிரி பெரிய பெரிய ஹீரோஸ் நிப்பாட்டணும். குறிப்பாக கமல் சார் நிப்பாட்டிக்கணும். ஏன்னா இது ஏற்கனவே இதே மாதிரி எஸ் தானுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஆள வந்தான் ஒரு படத்தில் எடுக்கிறாரு எடுக்கிறாரு எடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவர் நோக்கத்துக்கு அந்த படத்தை எடுத்து அன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் மக்கள்கிட்ட அந்த பக்கம் சென்றடையாமல் மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக நீங்கள் ஆள வந்தான் அடைஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ ரிலீஸ் பண்ணணும்னு எல்லாம் கொண்டாடுறாங்க. குணா படத்தையும் அப்படி தான் பண்ணாங்க. தளபதிக்கு ஈக்குவலாக குணா ரிலீஸ் ஆச்சு. அன்றைக்கு வந்து குணாவை யாருமே ரசிக்கல. இன்னைக்கு குணா படத்தை கொண்டாடுறாங்க. குணா படத்தினுடைய பேஸில் வந்து மஞ்சுமல் பாய்ஸையும் கொண்டாடுறாங்க. அப்போ அன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரசிகர்கள் அப்படி இருந்தாங்க, இப்போ அப்படி இருக்கிறாங்க. இப்போ எதுக்கு இங்கே அதிக பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தான் ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறப்ப அந்த தயாரிப்பாளர் சொன்ன டைமில் சொன்ன தேதியில் படத்தை முடித்து கொடுத்தால் மட்டும்தான் ஒரு ஹீரோவும் தப்பிக்க முடியும், ஒரு தயாரிப்பாளரும் தப்பிக்க முடியும், அந்த டைரக்டருக்கும் அடுத்த படம் கிடைக்கும். ஆனால் சொன்ன டைம் சொன்ன டேட்டில் முடிக்காமல் தயாரிப்பாளர் செலவை இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா அந்த படம் நீங்கள் சொன்ன வியாபாரத்தை விட பெரிய வியாபாரமானாலும் அவங்க நஷ்டத்தை தான் சந்திக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் விஜய் படத்தினுடைய மெர்சல் படம் வெளியில எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பெரிய ஹிட் படமாக தோணும். ஆனால் சொன்ன பட்ஜெட்டை தாண்டி மிகப்பெரிய பொருள் செலவில் அந்த அட்லியோட டைரக்டர் வந்து இழுத்து விட்டதுனால அந்த படத்தை வந்து குறிப்பிட்ட லெவலுக்கு தான் அவங்களால விற்க முடிஞ்சுது. அதற்கப்புறம் அந்த படம் வெளியில் போய் ஓடினாலும் தயாரிப்பாளர் காஸ்டிங் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி படம் தயாரிப்பாளருக்கு. ஆனால் வெளியில் சொல்கிறப்ப இப்போ படம் இவ்வளோ வசூலாச்சு அவ்வளோ வசூலாச்சுன்னு சொல்லி படம் காட்டுவாங்க. தவிர ஒட்டுமொத்தம் அந்த படத்தின் போட்ட தயாரிப்பு செலவு வட்டியும் கணக்கு சேர்ந்தால் அதோட ஈடு கட்டுற மாதிரி அதோட லாபம் கிடைக்கல. அப்போ எப்படி ஆள வந்தான்ற ஒரு படத்தின் மூலம் கமல் வந்து எஸ் தானுவை வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறம் எஸ் தானு எப்போ வந்து எந்திரிக்கிறார், துப்பாக்கி படத்தின் மூலம் தான் அவர் எந்திரிக்கிறார். அதுக்கு இடையில அவருக்கு எந்த படமும் இல்லாமல் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி நகர்ந்தார். அப்புறம் துப்பாக்கி கடன் அடித்து முடித்தவொன்னே தான் ரஜினி சார் கூப்பிட்டு கபாலி கொடுக்குறாரு. ஏன்னா லிங்கா படத்தை நஷ்டமானோன்னா எல்லா தயாரிப்பாளர்களும் வீட்டுக்கு போயிட்டான்.
லிங்கா படம் நஷ்டமாயிடுச்சு, எங்கள் நஷ்டத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு. இனிமேல் நம்ம வீடை தேடி எவனும் வரக்கூடாது, நம்மளும் சொந்த படம் எடுக்கக்கூடாது, நம்மளும் புது தயாரிப்பாளர் தேடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம கிட்ட இந்த தயாரிப்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையும் கொண்டு வராத ஒரு ப்ரொடியூசர் யார் இருக்காருன்னு தான் தானுவை கூப்பிட்டு ரஜினி கொடுத்த படம் தான் கபாலி. இப்படி எப்படி வந்து ஒருத்தர் வந்து வாழ்வியலில் வந்து கீழே இறங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை கண்டுக்காமல் திருப்பி வேற மூலம் வர மாதிரி தான் திருப்பதி பிரதர்சனான திரு லிங்குசாமி அவர்களுக்கும். அவர்கள் வந்து இருக்கிற பணத்தை வச்சு சின்ன சின்ன படங்கள் எடுத்து அவர்கள் வந்து அவருடைய கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் நம்மளும் வந்து கமல் சார் வச்சு, எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குல்ல, கமல் சார் வச்சு தயாரிக்கணும், ரஜினியை வச்சு தயாரிக்கணும்னு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை மெய்ப்பிக்கும் விதமாக அவர்கள்ட்ட ஒரு 30 கோடி வாங்கிட்டு 9 வருஷமாக அந்த 30 கோடி வட்டி கட்ட முடியாமல் இன்றைக்கு பல கேஸுகளை வாங்கி தூண்டி கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அது சொல்யூஷன் தராமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார் திரு கமலஹாசன் சொல்லிட்டு பொது வழியில் நேரடியாக லிங்குசாமி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். அப்போ எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, ஒரு தயாரிப்பாளரை வாழ வைக்க ஹீரோவை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் அழித்து தன்னுடைய கற்பனை தரனுடைய அரிப்பை தீர்த்து கொண்டு அதற்கப்புறம் அந்த தயாரிப்பாளருக்கு வந்து நான் வந்து கை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கான நொண்டி சாக்கை எது சொன்னாலும் இன்றைக்கு ஒரு தயாரிப்பாளர் அழிந்தால் அந்த தயாரிப்பாளரை சார்ந்துள்ள அந்த டெக்னீஷியன் எல்லாம் சேர்ந்தா ஒரு தயாரிப்பாளர் தான் 250 பேர் வந்து 300 பேர் வேலை கொடுக்க முடியும். ஒரு ஹீரோவால் வேலை கொடுக்க முடியாது. ஒரு தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருந்தால் தான் அவன் படம் எடுப்பான். அவன் படம் எடுத்தால் தான் 24 கிராஃப்டை சேர்ந்த தொழிலாளர் வேலை செய்வாங்க, நடிகர் நடிகர் உள்ள வேலை செய்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 குடும்பங்களுடைய அடுப்பெரியும். அந்த தயாரிப்பாளர் பெரிய பெரிய ஹீரோக்கள் ஒவ்வொருத்தராக அழித்து வந்தால் தமிழ் சினிமாவில் சினிமா தயாரிக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. குறிப்பாக இப்பயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியன் 2 பிரச்சனையிலேருந்து இன்றைக்கி லைக்கா தயாரிக்கிறாங்க படம், வேறு யாரும் தயாரிக்கிற மாதிரி தெரில. ஏஜிஎஸ் தயாரிக்கிறாங்க. மாற்றத்தை சேர்ந்த சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் சின்ன சின்ன படம் பண்ணுறாங்க. பெரிய ஹீரோக்களை வச்சு யாரும் பண்ணலைன்னா அந்தளவு அவங்களுக்கு பட்ஜெட் இல்லை. அப்போ பெரிய பிளேயர்கிட்ட வந்து படம் பெரிய பிளேயராக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட மட்டும்தான் தயாரிப்பாளர்ஸ் வந்து போகிறாங்க தவிர ஏவிஎம் நிறுவனம் ஆகட்டும், வாகினி ஆகட்டும், பிரசாத் ஆகட்டும், சூப்பர் ஃபிலிம்ஸ் ஆகட்டும், ஆனந்தி ஃபிலிம்ஸ் ஆகட்டும், இப்படி நான் சொல்லுகிற எல்லா ஃபிலிம்ஸும் கிட்டத்தட்ட வந்து தயாரிப்பவர்ன்ற அந்த பணியிலேருந்து அப்படியே வெளியே போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் இப்போ பயம் வந்துச்சு படம் தயாரிக்கிறது. ஹீரோவுக்கு கொடுக்குற பணத்தை, ஹீரோவுக்கு கொடுக்குற சம்பளமே கேட்டால் தலை சுற்றி விழுகுறாங்க. 200 கோடி 100 கோடின்னு தலை சுற்றி விழுகுறாங்க. அப்போ ஒரு தயாரிப்பாளரை ஒரு ஹீரோ வாழ வைத்தால் தான் அந்த தயாரிப்பாளர் தொடர்ந்து படம் எடுப்பான். ஒரு 300 குடும்பம் 400 குடும்பத்துக்கு வாழ்க்கை கொடுப்பான். அந்த தயாரிப்பாளரை பொன்முட்டையில வார்த்தை அறுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு தயாரிப்பாளர் உருவ மாட்டான். அதுதான் இப்போ கமல் சார் வந்து லிங்குசாமி பண்ணியிருக்காரு. எப்படியாவது இரண்டு பிரச்சனை பண்ணணும். ஒன்று, லிங்குசாமி இனிமேல் தமிழ் திரையுலகத்தில் வந்து இருக்கணும்னா அவருடைய 30 கோடி கடனை வந்து வட்டியுடன் அவர் திருப்பி செலுத்தணும். அப்படி இல்லாட்டி அவருக்கு ஒரு கால்ஷீட் கொடுத்து இம்மிடியேட்டாக ஒரு படத்தை எடுத்து கொடுக்கணும். ரெண்டில் எந்த முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரில. ஆனால் 9 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை போக்கி சென்று கொண்டிருக்கிற லிங்குசாமி குடும்பத்தாருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.